இந்த கதையின் பெயர் ராமுவின் புத்திசாலித்தனம். ராமு என்றொரு பையன் இருந்தான். அவன் தன்னை ஒரு பெரிய புத்திசாலி என்று நினைத்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் உண்மையில் எதுவும் தெரியாது. அவனுடைய புத்திசாலித்தனம் காரணமாக ஊரில் எல்லோரும் அவனை கேலி செய்தார்கள். ஒரு நாள் ஊரில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. ஊரின் கிணற்றில் தண்ணீர் வற்றிவிட்டது. எல்லோரும் கவலைப்பட்டார்கள். ராமு அங்கே வந்து, இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை, எனக்கு தெரியும் இதை எப்படி சரி செய்யணும் என்றான். எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள். சரி ராமு, நீ செய்து காட்டு என்றார்கள். ராமு ஒரு பெரிய யோசனை சொன்னான். கிணற்றில் தண்ணீர் இல்லைன்னா நாம கிணற்றை தலைகீழாக புரட்டி விடலாம். அப்போ தண்ணீர் மேலே வந்துவிடும். எல்லோரும் வாய் பிளந்து நின்றார்கள். இது என்ன பைத்தியக்கார யோசனை என்று சிலர் சிரித்தார்கள். ஆனால் ராமு தன் யோசனையை செயல்படுத்த தீர்மானித்தான். அவன் ஊரில் இருந்த ஒரு பெரிய கயிற்றை எடுத்தான். கிணற்றின் ஒரு பக்கத்தில் கயிற்றை கட்டினான். மறுபக்கம் ஊரில் இருந்த எல்லா ஆடுகளையும் கட்டினான். இப்போ நான் ஆடுகளை ஓட்டினால் கிணறு தலைகீழாக புரட்டிவிடும் என்றான். ராமு ஆடுகளை ஓட்ட ஆரம்பித்தான். ஆடுகள் நகர்ந்தன, ஆனால் கிணறு நகரவில்லை. மாறாக கயிறு அறுந்து போய் ராமு மேலே விழுந்தான். அவன் தலைகீழாக கிணற்றில் விழுந்தான். எல்லோரும் சிரித்தார்கள். ராமு, நீதான் கிணற்றை தலைகீழாக புரட்டிவிட்டாய் என்றார்கள். ராமு கிணற்றில் இருந்து வெளியே வந்தான். அவன் முகம் சிவந்து போயிருந்தது. சரி, இப்போ தண்ணீர் கிடைத்துவிட்டது. நான் கிணற்றில் விழுந்ததால் தண்ணீர் மேலே வந்துவிட்டது என்றான். எல்லோரும் மீண்டும் சிரித்தார்கள். ராமுவின் புத்திசாலித்தனம் மீண்டும் ஒரு நாள் ஊரே களிப்பூட்டியது.